உங்க வீட்டில் மீன் தொட்டி இருக்கா? ஒரு கருப்பு மீனை வாங்கி வளர்த்துடுங்க. இதுவரை யாரும் சொல்லிருக்க மாட்டாங்க. வீட்டில் மீன் தொட்டி வைத்திருப்பது ஒரு அழகுக்காக மட்டுமல்ல, அது வீட்டின் முழு சூழ்நிலையையும் மாற்றியமைக்கும் அற்புத சக்தி கொண்டதாக கருதப்படுகிறது. வாஸ்து சாஸ்திரத்தில் நீர்த்தன்மையை குறிக்கும் பொருட்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் ஏற்படுத்தும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் மீன் தொட்டியில் பாயும் நீரின் ஓசை ஓடும் நேர்மறை ஆற்றலுக்கு அடையாளமாக கருதப்படுகிறது. நீர் பாயும் சத்தம் வீட்டின் சூழலை சாந்தமாக மாற்றுவதோடு குடும்ப உறுப்பினர்களின் மனதையும் அமைதியாக்கும் சக்தி கொண்டதாக நம்பப்படுகிறது. மீன் தொட்டியில் நீந்தும் வண்ணமயமான மீன்கள் வீட்டை மகிழ்ச்சியுடன் நிரப்புகின்றன. அவற்றை பார்த்தாலே மன அழுத்தம் குறைந்து புத்துணர்ச்சி கிடைக்கும். தினசரி வாழ்க்கையில் ஏற்படும் வேலை சுமை, குடும்ப பிரச்சனைகள், வியாபார கவலைகள் போன்றவற்றை மறக்க செய்வதற்கு மீன்களை பார்ப்பது உதவுகிறது. வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் நுழைவதை தடுக்க மீன்கள் தன்னிகரற்ற பங்கு வகிக்கின்றன. இது ஒரு வகையில் குடும்பத்தின் ஆரோக்கியத்தையும் மன அமைதியையும் பாதுகாக்கும் இயற்கை வழி என்று கூறலாம். மீன் தொட்டி தீய கண்ணிலிருந்து பாதுகாக்கும் வல்லமை கொண்டதாக கருதப்படுகிறது. வீடு அல்லது வணிகத்தில் யாராவது பொறாமை கொண்டு பார்த்தாலும் அந்த எதிர்மறை சக்தி நேரடியாக வீட்டினரிடம் வராமல் மீன் தொட்டியில் உறிஞ்சப்பட்டு மீண்டும் நேர்மறை ஆற்றலாக மாறுகிறது என்று வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. அதனால்தான் பலர் தங்களின் வீட்டு வாசலில் அல்லது ஹாலில் அழகான மீன் வளங்களை வைத்திருப்பதை விரும்புகின்றனர். இது வீட்டின் அழகையும் உயர்த்துகிறது, பாதுகாப்பையும் அளிக்கிறது. மீன் தொட்டி வைத்திருப்பது நிதி வளத்தை அதிகரிக்கக்கூடியதாக கருதப்படுகிறது. வாஸ்து விதிகளின்படி மீன் தொட்டியை வடக்கு, கிழக்கு அல்லது வடகிழக்கு திசையில் வைத்தால் அது செல்வத்தை ஈர்க்கும். அந்த திசைகள் நீர் சக்தியுடன் தொடர்புடையவை என்பதால் அங்கு வைத்திருக்கும் மீன் வளம் வீட்டின் செழிப்பை வளர்க்கும் என்று நம்பப்படுகிறது. பிரதான கதவின் இடது பக்கத்தில் மீன் தொட்டி வைத்தால் திருமண வாழ்க்கையில் அன்பு மற்றும் புரிதல் அதிகரிக்கும் எனவும் கருதப்படுகிறது. ஆனால் தவறுதலாக சமையலறையில் வைக்கப்பட்டால் குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும் அபாயம் உண்டு. மீன் தொட்டியின் நீர் எப்பொழுதும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்பது மிகவும் முக்கியமான விதியாகும். நீர் தேங்கி நிற்கக்கூடாது, அது வீட்டின் நிதி வளர்ச்சியை தடுக்கும். மேலும் பாசி வளரத் தொடங்கினால் அது வீட்டில் சோம்பேறித்தனம் மற்றும் வேலைகள் முடிவடையாமல் தாமதமாகும் நிலையை உண்டாக்கும் என்று நம்பப்படுகிறது. எனவே மீன் தொட்டியில் உள்ள நீரை அடிக்கடி மாற்றி சுத்தமாக வைத்திருப்பது நல்ல அதிர்ஷ்டத்தையும் நல்வாழ்வையும் கொண்டு வரும் வழியாக கருதப்படுகிறது. மீன் தொட்டியில் எத்தனை மீன்கள் இருக்க வேண்டும் என்பதற்கும் வாஸ்துவில் தனி விதிகள் உள்ளன. பொதுவாக ஒற்றைப்படை எண்ணிக்கையிலான மீன்கள் வைத்திருப்பது நல்லது. குறிப்பாக 9 மீன்கள் மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகின்றன. அதில் 8 தங்க நிற மீன்களும் ஒரு கருப்பு நிற மீனும் இருக்க வேண்டும். தங்க நிற மீன்கள் செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் குறிக்க, கருப்பு மீன் வீட்டில் வரும் தீய சக்திகளை தடுத்து பாதுகாக்கும் என்று நம்பப்படுகிறது.